SIMPPEC 2025ஆம் ஆண்டு தேர்தலில் பொதுச் செயலாளராக போட்டியிடும் ECR அன்பு என்கிற அன்பழகன் யார்? தெரிந்து கொள்வோம். 10 ஆண்டுகளுக்கு முன்பு சங்கீஸ் ஃபார்ம் படப்பிடிப்பு நிலையத்தின் லொகேஷன் மேனேஜர் ஆக பணியாற்றியவர். இவர் திருமணமாகி இரண்டு மகன்கள் உண்டு. தற்போது இவருக்கு சொந்தமான இல்லத்தில் மனைவியுடன் வசித்து வருகிறார். இவர் வெற்றுவான்கேணியில் உள்ள ராமலிங்கம் நகர் குடியிருப்போர் நலச் சங்கத்தின் செயலாளராக 10 ஆண்டு தொண்டாற்றியவர். 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஆன்மீக பணியில் தன்னை இணைத்துக் கொண்டவர். தற்போது தனது துணைவியாருடன் சமூகத் தொண்டிலும் இளைப்பாறிக் கொண்டிருப்பவர். 2001ஆம் ஆண்டு உள்ளாட்சித் தேர்தலிலும் 2011ஆம் ஆண்டு மாநகராட்சி தேர்தலிலும் போட்டியிட்டு மக்கள் நலப்பணிகளில் இன்று வரை தொண்டாற்றுபவர். 1997ஆம் ஆண்டு SIMPPEC சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு ராமதுரை அவர்களிடம் உதவி மேலாளராகவும் மற்றும் இளங்கோவன், கே. கே. ரவி, குமரவேல் ஆகியோருடன் இணைந்து பணியாற்றியவர். இவரின் புன்னகை மாறாத முகமும் சங்க உறுப்பினர்களுடன் நட்போடும் நல்லுணர்வோடும் பழகும் இவரின் தன்மையை அறிந்த நிறைய சங்க உறவுகள் இவரை சங்க பணிகளுக்காக இத்தேர்தலில் போட்டியிட கோரிக்கை வைக்க, அதை ஏற்று இன்று பொதுச் செயலாளராக போட்டியிடும் ECR அன்பு என்கிற அன்பழகனை வாழ்த்துவோம், வரவேற்போம்.